Durai Karuna அவர்களே, உலகத்துக்கே தெரியும், மக்கள் திலகம் mgr என்றால் மத பேதம் இல்லாத மத நல் இணக்கத்தை மிகவும் நேசிப்பவர். நாகூர்ல நடந்த பொதுக்கூட்டத்துல mgr பேசும்போது, நான் லுங்கி கட்டாத முஸ்லிம், விபூதி அணியாத இந்து, சிலுவை அணியாத கிறிஸ்தவன் என்றார். அவர் உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் போது எந்த ஜாதி மதத்தை சேர்ந்தவர்கள் mgr-க்காக அவரவர்கள் இஷ்ட தெய்வத்தை வணங்கவில்லை?
இஸ்லாமிய பெருமக்கள் எந்த அளவிற்கு நம்முடைய மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் மீது ஈடுபாடு கொண்டிருந்தார்கள் என்பது அவருடைய திரையுலக வாழ்விலிருந்தே தெரியும். திரையுலகிலே அவர் இஸ்லாமியர் வேடம் அணிந்து நடித்த குலேபகாவலி, பாக்தாத் திருடன், அலிபாபாவும் 40 திருடர்கள், சிரித்து வாழ வேண்டும், பல்வேறு திரைப்படங்களில் நடித்த படங்களுக்கு இஸ்லாமிய பெருமக்கள், குறிப்பாக தாய்மார்கள் அந்த திரைப்படத்தை பார்த்து இஸ்லாமிய வேடம் என்பது நம்முடைய உறவினர் போலவே அவர் இருக்கிறார் என்று சிலாகித்து பேசி வருவதை நாம் பார்த்திருக்கிறோம். நான் பள்ளி பருவத்திலே இருந்த கட்டத்தில் கம்பம் உத்தமபாளையம் பகுதியில் ஏராளமான இஸ்லாமிய பெருமக்கள் இருப்பாங்க. அப்போ அந்த பகுதிகளிலே பெரும்பாலும் திரையரங்கிற்கு இஸ்லாமிய பெண்கள் வருவது மிக மிக குறைவாக இருக்கும், அபூர்வமாக இருக்கும். அந்த இரண்டாவது காட்சி என்று வருகிற அந்த 10:30 மணியிலிருந்து 1:30 மணிக்குள்ளே இருக்கிற அந்த காட்சிகளுக்கு குடும்பம் குடும்பமாக இஸ்லாமிய பெண்களும் ஆண்களும் வருவதை நம்ம கம்பம் ராஜா திரையரங்கு, கம்பம் கிரசன்ட் திரையரங்கு, உத்தமபாளையம் பாபு திரையரங்குகளை நான் பார்த்துருக்கேன். அந்த பகுதியில் இருந்த இஸ்லாமிய பெருமக்கள் தலைவர் mgr படம் போட்டால் அத்தனை நாள் அந்த படம் ஓடுகிறதோ அத்தனை நாளும் குடும்பத்தோடு சென்று பார்த்து ரசிப்பார்கள். இஸ்லாமியரோடு தலைவருக்கு இருந்த நெருக்கம், இஸ்லாமியரை தலைவர் எப்படி நேசித்தார் என்பதற்கு ஒரு தனிப்பட்ட உதாரணமும் பொன்மனச்செம்மல் mgr அவர்கள் திரைப்படத்தில் நடிக்கிற பொழுது அந்த படத்திற்கு பைனான்ஸ் பிரச்சனை ஏதாவது வந்ததுன்னா உடனடியாக கீழக்கரை அப்துல் ரஹ்மான் அவரை போய் அணுகுங்க என்று சொன்ன உடனே, தலைவர் அனுப்பினார் என்று சொன்ன உடனே எந்த மறுபேச்சும் பேசாமல் எத்தனை லட்சம் வேண்டும் என்று அவர் கொடுத்து அனுப்பியிருக்கிறார்.
ஓ, அதுதான் சிரித்து வாழ வேண்டும் படத்துல மேரானாம் அப்துல் ரஹ்மானோ.
அப்துல் ரஹ்மான், கரெக்ட் கரெக்ட், அதுதான். அப்படி அவரை பெருமைப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் பொன்மனச்செம்மல் அந்த பாடல் வரிகளை வைத்திருக்கிறார். அதே போல தலைவருடைய படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொன்னா அந்த மதுரை ராமநாதபுரம் திருநெல்வேலி MRTன்னு சொல்லுவாங்க, அதை இந்த இஸ்லாமிய பிரமுகர் தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. எனக்கு லட்சக்கணக்கில் பணத்தை சம்பாதித்து கொடுத்த புரட்சி தலைவருக்கு ஒரு நெருக்கடி என்றால் உதவுவதை தவிர எனக்கு வேற எந்த இதுவுமே இல்லை என்று அவருக்கு அவ்வப்போது தேர்தல் நேரத்திலும் சரி மற்ற நேரத்திலையும் சரி உதவி செய்வதே ஒரு குறிக்கோளாக இருந்தது. கட்சி தொடங்கிய அந்த தொடக்க காலத்தில் காயல்பட்டினத்தில் வாழுகிற இஸ்லாமிய பெருமக்கள் பல பேர் திரு அன்வர் ராஜா, தமிழ் மகன் ஹுசேன் போன்ற பல இஸ்லாமிய பிரமுகர்களும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்கிறார்கள். உடனே அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தோடு அணி சேர்ந்திருந்த இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் அவங்க வந்து ஒவ்வொரு பகுதியாக சென்று பிட் நோட்டீஸ் கொடுக்குறாங்க. நாம அவெல்லாம் வந்து இது மாதிரி பொதுக்கூட்டங்களுக்கெல்லாம் போகக்கூடாது, குறிப்பாக பெண்கள் யாருமே போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பிட் நோட்டீஸ் அடித்து எல்லாருக்கும் இஷ்யூ பண்ணுறாங்க. அந்த ஒவ்வொரு மசூதிகள் இருக்குல்ல, அங்கேயும் அவங்க அந்த மசூதியினுடைய முக்கிய நிர்வாகிகள்கிட்ட கொடுத்து கட்டுப்படுத்தி வைங்க என்கிறார்கள். ஆனால் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr வருகிறார் என்கிற அறிவிப்பு கிடைத்தவுடனே ஏராளமான ஆண்களும் பெண்களும் அந்த திடலே கொள்ளாத அளவிற்கு கூட்டம் காயல்பட்டத்தில் அந்த மேடைக்கே போக முடியாத அளவிற்கு கூட்டம் நெரிசல். பொன்மனச்செம்மல் mgr அவர்களுடைய உதவியாளர்கள் 4-5 பேர் இறங்கி தலைவரை கொண்டு போய் மேடையில் சேர்த்துருவோம்னு சொல்லி முயற்சி பண்ணுகிறார்கள். ஆனால் அவரை அருகிலே பார்க்க வேண்டும், தொட்டு பார்க்க வேண்டும் என்று கட்டுக்கடங்காத கூட்டம் நெருக்கி அடித்ததன் விளைவாக சரி இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுங்க, நான் அப்புறம் வரேன்னு தலைவர் என்ன பண்ணிட்டாரு, காரில் ஏறி போயிட்டார். ஐயோ நம்ம கூட்டத்தை விட்டு போறாரேன்னு சொல்லிட்டு கூட்ட ஏற்பாட்டாளர்கள் மேடைக்கு பின்புறம் இருந்த இன்னொரு குறுக்கு வழியாக சென்று தலைவரை, ஐயா நீங்கள் இந்த வழியில் வந்துடுங்க, நம்ம ஈஸியாக மேடைக்கு போயிடுவோம் என்று உடனே அந்த பக்கமாக அழைச்சிட்டு வந்து திடீரென்று பொன்மனச்செம்மல் மேடை ஏறிய உடனே ஆரவாரம் அடங்குவதற்கு 10 நிமிஷத்துக்கு மேலே அந்த அளவிற்கு பெரும்பாலான இஸ்லாமிய பெண்கள் வந்து பார்க்கிறார்கள். அப்ப இந்த அளவிற்கு இஸ்லாமிய பெருமக்களிடம் இவருக்கு இவ்வளவு ஈர்ப்பா என்று அப்போதே அந்த யூனியன் முஸ்லீம் லீக் தலைவர்களும் சொன்னார்களாம், mgr இந்த மக்களிடமிருந்து நாம் ஒருபோதும் பிரித்து விட முடியாது என்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டோம் அப்படிங்கிற மாதிரி. களக்காடுன்னு ஒரு பகுதி, அந்த பகுதியில் ஒவ்வொரு ஆண்டும் இந்த நாகூர் கந்தூரி திருவிழான்னு சொல்லி ஒரு திருவிழா நடக்குமா. இந்த திருவிழாவின் போது 10 நாட்கள் அந்த பகுதியில் இருக்கிற அந்த பீடி கம்பெனி ஒரு மிகப்பெரிய அகண்ட திரையை போட்டு 10 நாட்களுமே குலேபகாவலி திரைப்படத்தை தான் போடுவாங்க. 10 நாட்களுமே கூட்டம் முண்டி அடித்து கொண்டு திரைப்படத்தை பார்த்து சிலாகித்து ரசித்து செல்வார்களாம். அந்த அளவிற்கு ஈடுபாடு அந்த இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் மீது இருந்தது. அதே பகுதியில் ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை 2 முறையாவது அந்த களக்காடு பகுதியில் இருக்கிற பாகியலட்சுமின்னு ஒரு தியேட்டரில் ஆண்டுக்கு ஒரு முறை 2 முறையாவது இதே குலேபகாவலி படத்தை தான் போடுவாங்களாம். அங்கே இலவசமாக 10 நாட்களும் பார்த்த அதே திரைப்படத்தை காசு கொடுத்து முண்டி அடித்து கொண்டு வந்து இங்கேயுமே பார்ப்பார்கள்.
அங்க இலவசமா பார்த்தாச்சு பலமுறை.
அப்படிங்கிற. ஆமாம் ஆமாம். இதை ஒரு இஸ்லாமிய சகோதரர், ஒரு எழுத்தாளரே பதிவு பண்ணியிருக்கிறார். இஸ்லாமிய மக்களுக்கு பொன்மனச்செம்மல் mgr மீது ஒரு மிகுந்த ஈடுபாடு இருக்கிறது என்பதை வந்து அவர் தெரிந்தார். சகோதரர் தமிழ்மகன் ஹுசேன்னு சொன்னேன், இன்றைக்கு அதிமுகவில் அவைத்தலைவராக இருக்கிறாரு. அவருக்கு ஒரு சிறிய நெருக்கடி வருகிறது. 1973 உள்ளூருக்குள்ள ஒரு பிரச்சனை.
அவர் நான் அதிமுகவிலிருந்து விலகுகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுத்துட்றார். மாலை பத்திரிகையில் அந்த அறிக்கை வந்த உடனே இந்த தகவல் மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் mgr க்கு போயிடுது. அவர் எங்கே இருக்காருன்னா மைசூரில் அங்கே ஷூட்டிங்கில் இருக்கிறார். இந்த தகவல் போன உடனே இரவோடு இரவாக அமர்ந்து ஒரு அறிக்கையை தயாரித்து அனைத்து பத்திரிகைகளுக்கும் போகுது. அதிமுகவின் அதிகாரப்பூர்வ நாளேடான தென்னகம் பத்திரிகையில் பேனர் தலைப்புச் செய்தி, தம்பி தமிழ் மகன் உசேனை இழக்க மாட்டேன், புரட்சித் தலைவர் உருக்கமான அறிக்கையில். மற்ற பத்திரிகைகளிலுமே பிரதான இடம் பிடிக்கிறது. அப்போ கழகத்தின் வளர்ச்சிக்காக தன்னுடைய வேலையை உதறி தள்ளிவிட்டு வந்தவன் என் தம்பி தமிழ் மகன் உசேன். உள்ளூரிலே அரசியல் பிரச்சனை காரணமாக அவசரப்பட்டு இந்த முடிவை எடுத்திருப்பார். நான் தம்பியை பார்த்து சமாதானப்படுத்திக் கொள்வேன். ஒருபோதும் இது போன்ற உண்மை தொண்டர்களை நான் இழக்க மாட்டேன். சாதாரண ஒரு தொண்டன், இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவர், தமிழ் மகன் உசேன் என்றவருடைய பெயர். அவரு இந்த அறிக்கை வெளியிட்டதோடு இல்லை, உடனடியாக அங்கிருந்து தகவல் தெரிவித்து, நான் படப்பிடிப்பு முடிந்து வந்தவுடனே நீ உன் பகுதியிலே கொடியேற்று விழாவுக்கு ஏற்பாடு செய், உன்னுடைய வீட்டு வாசலிலேயே ஒரு கொடியை நட்டுவை, நான் வந்து கொடியேற்றி உன் வீட்டிலே சாப்பிட்டு வருகிறேன் என்று சொல்லுகிறார். இந்த தகவல் கிடைத்த உடனே தமிழ் மகன் ஹுசேன் உணர்ச்சி வயப்பட்டு அன்று தன் மனைவியினுடைய நகையை அடகு வைத்து உடனடியாக மைசூருக்கு சென்று தலைவர் காலிலே விழுந்து, என் சமுதாயமே உங்கள் காலடி இல்லைன்னா நாங்கள் ஒருபோதும் உங்களை மறக்க மாட்டோம் என்று சொல்லி கடைசி வரையில் ஒரு தொண்டனாகவே இருந்தார். கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக வளர்ந்து கட்சியினுடைய அவைத்தலைவராக இன்னைக்கு இருக்கிறார். அப்படி பல பேர், அன்வர் ராஜா என்று இளைஞரணியிலே இருந்தவர், அவரை அழைத்து வந்து அவருக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து அந்த பகுதியிலே கட்சி வளர்ச்சிக்காக பாடுபடுவதற்காக பொன்மனச்செம்மல் mgr அவர்கள் பயன்படுத்தி கொண்டார். இப்படி இஸ்லாமிய சமுதாயம் மட்டுமல்ல, முஸ்லீம் சமுதாயம் மட்டுமல்ல, கிறிஸ்தவ சமுதாயம் மட்டுமல்ல, இந்து சமுதாயம் மட்டுமல்ல, மத சிறுபான்மை, இன சிறுபான்மை அனைத்து மக்களுக்கும் விருப்பமான, அனைத்து மக்களும் நேசிக்கிற தலைவராக நம்முடைய மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் mgr திகழ்ந்தார் என்பதுதான் வரலாறு. அவர் மறைந்து கிட்டத்தட்ட 37 ஆண்டுகளுக்கு பிறகும் இன்னும் அவரை போற்றி புகழ்கிற சமுதாயம் இந்த தமிழ் சமுதாயம். உடல்நலக்குறைவாக மருத்துவ சிகிச்சைக்கு அமெரிக்காவில் இருந்தபோது திரும்ப உயிரோடு வர வேண்டும் என்று அனைத்து மக்களுடைய பிரார்த்தனை தான் மீண்டும் பொன்மனச்செம்மல் mgr அவர்களை எப்படி முதலமைச்சராக சிகிச்சைக்கு போனாரோ கம்பீரமாக முதலமைச்சராக தாயகம் திரும்பி வந்தார். அனைத்து மத மக்களுடைய பிரார்த்தனை தான் அது பலித்தது. அதுதான் உண்மை.
mgr தேர்தலை சந்திக்கின்ற நாளெல்லாம் எந்த மனிதனும் ஜாதி பார்த்து ஓட்டு போடவில்லை, எந்த மனிதனும் மதம் பார்த்து ஓட்டு போடவில்லை, எந்த மனிதனும் காசு கேட்டு ஓட்டு போடவில்லை. எண்ணத்தில் நலம் இருந்தால் இன்பமே எல்லோர்க்கும். mgr நினைச்சேன்னா அஸ்ஸலாம் அலைக்கும். நன்றி.
நன்றி, வணக்கம்.